வணக்கம் வணக்கம் வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. இதோ பார்க்குறீங்களே, இரவு நேர பயணம். அதாவது இப்போ சமீபத்தில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு பல பேர் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கேவலமாலாம் திட்டிருந்தாங்க. அதாவது ரயில் பயணத்தில் ஏற்படும் சிரமம் என்ன அப்படின்ட்டு. ஆனால் மத்திய கவர்மெண்ட்டு போன வாரத்தில் மிகவும் ஸ்ட்ரிக்டாக 3 நாளைக்கு முன்னாடி டிக்கெட் புக் பண்ணோம், தக்கல்ல வந்து டிக்கெட் புக் பண்ணோம், வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தால் D1ல் ஏறணும், வேறு எந்த கம்பார்ட்மெண்ட்லையும் ஏறக்கூடாது. அதே போல் சென்ட்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் டிக்கெட்டு எடுத்துக்கிட்டு ரிசர்வேஷனில் ஏறினா கடுமையான தண்டனை தரணும், அதுக்கு ஃபைன் போடணும் அப்படின்ட்டு மத்திய கவர்மெண்ட்டு அறிக்கை தாக்கல் பண்ணி மிகவும் அற்புதமான ஒரு தகவலுங்க. இதை தான் நான் போன வீடியோக்களில் மத்திய கவர்மெண்ட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஒரு விபத்து நடந்த பிறகு தான் நடவடிக்கை எடுப்பாங்களா, இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு தக்கல்ல டிக்கெட் பண்ணாலும் சரி, ரிசர்வேஷன் பண்ணி வந்தாலும் சரி, அங்கே மற்ற கம்பார்ட்மெண்ட்டில் போகிறவங்க, அதாவது சென்ட்ரல் கோச்சில் டிக்கெட்டு எடுத்துக்கிட்டு இதில் பயன்படுத்துகிறாங்க. இந்த பயணத்தை வந்து மத்திய கவர்மெண்ட்டு கட்டுப்படுத்தணும். கூட்ட நெரிசல் அலை மோதுது, அந்த அலை மோதலை வந்து தடுக்கிறதுக்கு மத்திய கவர்மெண்ட்டு நடவடிக்கை எடுக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வந்து என்னதான் சட்டத்திட்டங்களை போட்டாலும் ஸ்டேட் கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அதை கடைபிடிச்சி ஒழுங்குமுறை செய்யணும் அப்படின்ட்டு நான் யூடியூப் போட்டேங்க. அதில் ஒருத்தர் வந்து மாங்காய் மடையா இந்த அளவுக்கு இழுத்தினா உனக்கு எப்படி, நீ என்னத்தை சொல்ல வர அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ தெரிஞ்சுங்க, புரியாதவங்களுக்கு நான் இதை புரிய வைக்கிறேன். நான் ராக்கெட்டையும் ரயிலையும் ஒன்றா சேர்த்தான்னு நீங்கள் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ராக்கெட்டு மேலே பறக்குதுங்க, அது உலக நாடுகளே வந்து படம் பிடிச்சி அனுப்புது. எந்த இடத்துல தீவிரவாதி இருக்கிறான், எந்த இடத்தாண்ட மாவோயிஸ்டுகள் தங்கியிருக்காங்க, யார் வீட்டு நிலம் எங்கே இருக்குது, எங்கே தண்ணி இருக்குது, எங்கே பிளேட்டு பறக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ராக்கெட் மூலமாக சேட்டலைட் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை வந்து ரயில்வே துறையும் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு, இந்த சிதம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுங்க இரவு நேரங்கிறது வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமான பயணம்தான். ஆனால் டிக்கெட் ரிசர்வ் பண்ணி வந்தால் தான் எல்லோருக்கும் நல்லது. அந்த டிக்கெட்டை பயன்படுத்தி கம்பார்ட்மெண்ட்டில் ஏறுற வரைக்கும் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகாத டிக்கெட்டு மெசேஜ் மூலமாக வந்துடுது. அப்படி மெசேஜ் மூலமாக வந்தால் ஆன்லைனில் புக் பண்ண டிக்கெட்டுக்கு பணம் வந்து அக்கௌண்ட்டில் போய் சேர்ந்துடும். நீங்கள் நேரடியாக போய் டிக்கெட்டு புக் பண்ணால் உங்களுக்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு TTR பரிசோதகர் அவர் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு காலியாக இருக்கிற சீட்டுக்கு கடைசி நிமிடத்தில் வண்டியில் ஏற முடியாத மனிதர்களோட சீட்டை வந்து மாற்றி கொடுக்கறது வழக்கங்க. ஆனால் இங்கே என்ன நடந்ததுன்னா, சில வருடங்களா நிறைய இந்திக்காரர்கள் உள்ளே வந்து டிக்கெட் பரிசோதகராக வராங்க. நிறைய இந்திக்காரர்கள் டிக்கெட் எடுக்காமல் ரயிலில் ஏறுறாங்க. மற்ற மாநிலத்திலிருந்து எந்த கண்ட்ரோலும் கிடையாது. அந்த மாநிலத்தில் ரயில்வே துறையவே எதிர்த்து, போலீஸ் அதிகாரியை எதிர்த்து பல இன்னல்கள், பல தவறுகள், பல சண்டை, வம்பு, அடிபிடி தாராளம் நடந்திருக்கு. நம்ம காணொலியில் பார்க்குறோம். அதை வலியுறுத்தி தான் நான் அந்த சேனலில் போட்டேன். ஆனால் அதுக்கு பல பேர் புரிதல் இல்லாமல், நீ மெண்டலா, நீ அறிவு இருக்கா, எப்படி ராக்கெட்டையும் ரயிலையும் ஒன்றா சேர்க்குற அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு தான் இந்த விடை. நான் என்ன சொல்கிறேன், ஒரு 3 நாளைக்கு முன்னாடி டிக்கெட்டு புக் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் வருதா, ஒரு 100 200 வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கும்போது அதுக்கு பிறகு டிக்கெட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டு கொடுக்கக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணிடணும். அடுத்தது என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து தக்கல்ல வந்து டிக்கெட் புக் பண்ணுறோம். கரெக்டாக 5 நிமிடத்தில் டோட்டல் டிக்கெட்டும் காலி ஆகிடுது. அப்போ முதல் நாள் 5 மணிக்கு வந்து அந்த கவுண்டரில் வந்து பேரை எழுதி வச்சுட்டு வந்து, மறுநாள் காலையில் 5 மணிக்கு வந்து வரிசையில் நின்று, அதுக்கப்புறம் 8:30 மணிக்கு அவங்க வந்து ஒரு டோக்கன்னு 1 2 3 4 போட்டு கொடுத்து, அதன் பிறகு நீங்கள் 11 மணிக்கு வந்து கியூவில் நின்று கிட்ட போகிற நேரத்தில் இந்தியா ஃபுல்லாக அந்த 10 நிமிடத்தில் டிக்கெட்டு புக் ஆகிடுது. இப்போ இந்த ரயில்வே துறை சாதாரண ஏழ்மையான மக்கள் ரயிலில் பயணம் பண்ணுறதுக்கு என்னென்ன சலுகை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இரவு நேர பயணம் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இந்த காட்சியெல்லாம் நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சந்தோஷப்படுவேன். இதையெல்லாம் நான் கஷ்டப்பட்டு உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு பல விஷயங்களை, என் மனசில் தோன்ற விஷயங்களை வந்து நான் சொல்கிறேன். இப்போ அந்த கன்ஃபார்ம் ஆகாத டிக்கெட்டு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் டிக்கெட் எடுத்துக்கிட்டு இந்த ரிசர்வேஷனில் ஏறி அராஜகம் பண்ணுற மனிதர்களுக்கு போலீஸ் அதிகாரி, காவல்துறை அதிகாரி கட்டுப்பாடுகளை விதிக்கணும். அவங்களுக்கு கடுமையான தண்டனை, கடுமையான ஃபைனு போட்டு மீண்டும் அந்த மாதிரி ஏறக்கூடாது அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கான்செப்ட். அதே போல் ஒரு ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் சென்ட்ரல் டிக்கெட்னு கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த சென்ட்ரல் டிக்கெட்டு ரயில் வர்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே, 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நிறுத்திடணும். நீங்கள் 100 டிக்கெட்டு கொடுத்தீங்களா, அந்த 100 டிக்கெட்டோட போதும். மற்ற முன்னாடி புக் பண்ணவங்க, முன்னாடி எடுத்தவங்க மற்ற மற்ற கம்பார்ட்மெண்ட்டில் மற்ற மற்ற ஊர்கள் ஏறும்போது அவங்க நிம்மதியாக போட்டுமே. இப்போ ட்ரெயின் புறப்படுற வரைக்கும் நீங்கள் சென்ட்ரல் டிக்கெட்டை கொடுக்கும்போது அவங்க அவசரத்தில் ஓடி வந்து முன்னாடி 2 கம்பார்ட்மெண்ட்டு, பின்னாடி 3 கம்பார்ட்மெண்ட்டு, மொத்தம் 5 கம்பார்ட்மெண்ட்டு. இப்போ வெயிட்டிங் லிஸ்ட்டு நீங்கள் பார்க்குறீங்க, அதில் ஒரு 5000 பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. அப்போ ஒரு கோச்சு அதில் சேர்க்கணும், இணைக்கணும். இதுவெல்லாம் சரி செய்ய முடியுங்கிறது தான் என்னோட யோசனை, என்னோட வீடியோக்கள். இதுக்கு பல பேர் வந்து என்னை வந்து அனாவசியமாக பேசி கமெண்ட் பண்ணி திட்டுறாங்க. யோசிச்சு பாருங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், சேட்டலைட்டில் படம் பிடிச்சி நம்ம நாட்டில் என்ன நடக்குது, எங்கெங்கே என்னென்ன செய்கிறாங்கன்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு வலிமையான அரசாங்கம், வலிமையான டெக்னாலஜி வளர்ந்துருக்கும் போது இந்த ரயில்வே துறையையும் சீர் செய்வதற்கு இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சில கட்டுப்பாடுகளை போட்டிருக்கு. அதை நான் வரவேற்கிறேன், அதற்கு அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எத்தனையோ பேசஞ்சர், எத்தனையோ சேனல்கள் அன்னன்னைக்கு ஒரு நாள் நியூஸாக ஆக்கி விட்டுட்டு ஒரு விபத்து நடந்துன்னா 4 பேருக்கு அந்த ஃப்ளாஷ் நியூஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் என்ன மாதிரி வளரக்கூடிய சேனல்கள் இந்த விஷயங்களை ஆண்டாண்டு காலம் ஒவ்வொரு மனிதனும் யோசித்து பார்த்தா இந்த ரயில்வே நிர்வாகம் சரியான முறையில் செயல்பட்டு இன்னும் மக்களுக்கு தொல்லை கொடுக்காத அளவுக்கு, இன்னும் மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அளவுக்கு செய்யலாம் அப்படிங்கிறது தான் என்னோட காணொலி. இந்த இரவு நேர பயணம் கொள்ளிடம் ஆற்றுல நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். நிறைய பகலில் வந்து கொள்ளிடம் ஆற்றை வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த ட்ரெயின் போகிற வேகம் இருக்கு இல்லைங்களா, இந்த வேகத்தை பார்த்தாலே நம்மளால் புல்லரிக்குங்க. இதுதான் கொள்ளிடம் பாலம். அந்த அக்கறையில் அந்தாண்ட வந்து அந்த பஸ்ஸு போகிற பாலம், இந்த பக்கம் ரயில் பாலம். இதை தான் நான் வீடியோ எடுத்தேன். தயவு செய்து மக்களே, நான் சொல்கிற கருத்தை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கணுங்கிறது கிடையாது. ஒரு ஆலோசனையா, ஒரு முழுமையான திட்டமிடல், முழுமையான ஒரு மக்களுக்கு பயன் பெறக்கூடிய அளவுக்கு நீங்கள் நடந்தால், நீங்கள் செய்தால் இன்னும் அரசாங்கத்துக்கு பல நன்மைகள் பிறக்கும். பல ஏழை மக்கள் பஸ்ஸில் வந்து ஏற முடியாமல் அந்த பணம் வந்து 300 ரூபா 400 ரூபா ஆகுதுங்க நான் வைத்தீஸ்வரர் வர கோயில் வர வரைக்கும். அதில் பஸ்ஸில் வந்து கால் நீட்டு உட்கார முடியாது, அவங்க நிறுத்துகிற இடத்துல தான் நாங்கள் இறங்க முடியும். ஒரு அவசர தேவைகளை வந்து எதுக்க முடியாது. ஆனால் ரயிலில் அனைத்து தேவைகளும், அனைத்து அவசியமான இக்கட்டான சூழ்நிலை அத்தனையுமே உக்காந்த இடத்துல தண்ணியிலேருந்து, டீலேருந்து, காப்பிலேருந்து, கூல்ட்ரிங்க்ஸ்லேருந்து, தின்பண்டங்கள அத்தனையும் வருதுங்க. அதுக்கு தான் நான் ஆசைப்பட்டு ரயிலில் வரேங்கிறது கிடையாது. நான் சிறு வயசுல சென்னைக்கு வரும்போது முதல் பயணம் ரயில் பயணம் தான். 12 ரூபா 50 காசு டிக்கெட்டு. அந்த ட்ரெயினில் ஏறி 12 மணி நேரம் 10 மணி நேரம்லாம் நான் பயணம் பண்ணியிருக்கேன். அதையெல்லாம் மீறி இப்போ 5 மணி நேரத்தில் சீர்காழி வரேன். இந்த யூடியூப்பை பார்த்தாக்க உங்களுக்கு கஷ்டம் ஏற்படாது, கண்டிப்பாக நன்மையை தரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் GMB Mayavaram Vasanai YouTube channel. நன்றி, வணக்கம். மாயவரம் அப்துல்லா.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.
மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான்.